எங்கள் அழைப்பை ஏற்று உடனே களமிறங்கிய இரு அணியினருக்கும் லவ்பர்ட்ஸ் கபடி குழு சார்பாக வாழ்த்துக்கள்.
இதற்கடுத்தபடியாக சேமனூர் புல்லந்தை, அதற்கடுத்தபடியாக வேளாங்கனூர் ஆதிவிநாயகா கீழக்கரை. ரெடியாக இருங்கண்ணே.
ஒரு புள்ளி எட்டிவயல். தேர்ட் ரைட். பழஞ்சிறை அணியினருக்கு தேர்ட் ரைட்.
ஹலோ. ஹலோ.
Raider out. ஒரு புள்ளி எட்டிவயல்.
Hello, hello. Hello.
Time out. First half, first time out, Ettivayal. Third raid, Ettivayal third raid. Raid out, ஒரு வெற்றி புள்ளி பழஞ்சிறை. Third raid, do or die Pazhanjirai.
ஒரு புள்ளி பழஞ்சிறை. சாரி, 2 புள்ளி பழஞ்சிறை அணியினருக்கு. அண்ணே, காவல்துறை டீம் வந்துட்டீங்கன்னா வந்து கொஞ்சம் ஸ்டேஜில் சொல்லிட்டு போயிருங்கண்ணே. ரைடர் அவுட். ஒரு புள்ளி பூத்தமலர் பழஞ்சிறை. Super tackle on.
எங்களுக்கு அப்பர் அன்பளிப்பு செய்த எம் தமிழரசன் டி ஜெயஸ்ரீகா ஏர்வாடி அவர்களை விழா மேடைக்கு வருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ரைட் அவுட், ஒரு வெற்றி புள்ளி பழஞ்சிறை.
எங்களுக்கு அப்பர் அன்பளிப்பு செய்த எம் தமிழரசன் டி ஜெயஸ்ரீகா ஏர்வாடி அவர்களை விழா மேடைக்கு வருமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Raider safe, only 1 point Pazhanjirai.
Appar அன்பளிப்பு செய்த எம் தமிழரசன் டி ஜெயஸ்ரீகா ஏர்வாடி அவர்களை விழா கமிட்டிக்கு வருமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு பொன்னாடை அன்பளிப்பு செய்த கருப்பசாமி சென்ட்ரிங் மேஸ்திரி ஏர்வாடி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்குமாறு.
Half time court
எங்களுக்கு பொன்னாடை அன்பளிப்பு செய்த கருப்பசாமி சென்ட்ரிங் மேஸ்திரி அவர் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
பழஞ்சிறை 9 வெற்றி புள்ளிகளையும் எட்டிவயல் 2 வெற்றி புள்ளிகளையும் பெற்று சிறப்பாக
எங்களுக்கு பொன்னாடை அன்பளிப்பு செய்த கருப்பசாமி சென்ட்ரிங் மேஸ்திரி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
ரைட் அவுட், ஒரு வெற்றி புள்ளி பழஞ்சிறை. ஒரு வெற்றி புள்ளி
பழஞ்சிறை. எங்களுக்கு ஏழாம் பரிசு ரூபாய் 6000 நன்கொடை செய்த சக்தி முருகன் நினைவாக.
ரைட் அவுட், Only 1 point Pazhanjirai.
Ervadi மற்றும் எட்டாம் சுழல் கோப்பை வழங்கிய சக்தி முருகன் நினைவாக தனுஷ் மற்றும் அப்பர் அன்பளிப்பு சக்தி முருகன் நினைவாக தனுஷ் ஏர்வாடி அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
1 பாயிண்ட் பழஞ்சிறை.
எங்களுக்கு எட்டாம் பரிசு, சாரி, எங்களுக்கு ஏழாம் பரிசு ரூபாய் 6000 வழங்கிய சக்தி முருகன் நினைவாக தனுஷ்.
ஒரு வெற்றி புள்ளி பழஞ்சிறை.
மற்றும் எட்டாம் சுழல் கோப்பை வழங்கிய
கடைசி 5 நிமிடம். இவ்வாட்ட நடைபெற கடைசி 5 நிமிடம்.
சக்தி முருகன் நினைவாக தனுஷ் மற்றும் அப்பர் அன்பளிப்பு சக்தி முருகன் நினைவாக தனுஷ் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
2 + 2 4 point Pazhanjirai. Second half first time out Pazhanjirai.
அண்ணே தமிழண்ணே வர்றீங்களா இல்லையா? எங்களுக்கு அப்பர் அன்பளிப்பு செய்த எம் தமிழரசன் டி ஜெயஸ்ரீகா ஏர்வாடி அவர்களை விழா மேடைக்கு வருமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு ஏழாம் பரிசு ரூபாய் 6000 வழங்கிய சக்தி முருகன் நினைவாக தனுஷ் மற்றும்
ஒரு வெற்றி புள்ளி எட்டிவயல்.
எட்டாம் பரிசுக்கான சுழல் கோப்பை
ஒரு வெற்றி புள்ளி எட்டிவயல்.
வழங்கிய சக்தி முருகன் நினைவாக தனுஷ் மற்றும் அப்பர் அன்பளிப்பு சக்தி முருகன் நினைவாக தனுஷ்
கடைசி 4 நிமிடம். இவ்வாட்ட நடைபெற கடைசி 4 நிமிடம்.
அவர்களை விழா கமிட்டி சார்பாக அழைக்கின்றோம். எங்களுக்கு அப்பர் அன்பளிப்பு செய்த எம் தமிழரசன் டி ஜெயஸ்ரீகா ஏர்வாடி அவர்களுக்கு
4 வெற்றி புள்ளிகள் பழஞ்சிறை. சூப்பர் ரைடு.
பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அரவிந்த் அரவிந்த் அப்பர் அன்பளிப்பு எம் தமிழரசன் டி ஜெயஸ்ரீகா ஏர்வாடி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. எங்களுக்கு அப்பர் அன்பளிப்பு செய்த எம் தமிழரசன்
கடைசி 2 நிமிடம்.
டி ஜெயஸ்ரீகா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
இவ்வாட்ட நடைபெற கடைசி 2 நிமிடம்.
தனுஷ் தனுஷ் எங்க இருக்கீங்க? கொஞ்சம் விழா மேடைக்கு வாங்க.
இவ்வாட்டத்தில் பழஞ்சிறை அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடிய எட்டிவயல் அணியினருக்கு லோக்கல் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணே, இந்த காவல்துறை நண்பர்கள் அணியிலிருந்து ஒரு நபர் ஸ்டேஜுக்கு வந்துருப்பாங்கண்ணே. இந்த காவல்துறை நண்பர்கள் அணியில இருந்து ஒரு நபர் ஸ்டேஜுக்கு வந்திருப்பாங்கண்ணே.